வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு ஓமத்தோட மருத்துவ பயன்களை பார்ப்போம். ஓமம் அஜ்வைன்னு ஹிந்திலையும் கேரம் சீட்ஸ்ன்னு இங்கிலீஷ்லையும் சொல்கிறோம். இந்த ஓமத்தோட முதன்மையான மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னா, செரிமான ஆரோக்கியத்தை உண்டாக்குதல், மேலும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்தலாகும். செரிமான ஆரோக்கியம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா, அந்த செரிமான சக்தியெல்லாம் அதிகப்படுத்துது. இதில் உள்ள தைமான், தைமால், அதே போல் கார்பஹலால் போன்ற கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் வந்து அந்த செரிமான சக்தியை வந்து மேம்படுத்தி வயிற்று வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்குது. அது போல் ஓமத்தில் என்னென்ன ஆகுதுன்னா, பாக்டீரியாக்கள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுது. என்ன பாக்டீரியாக்கள் அப்படின்னா, ஈகோலை, சால்மோனலா டைஃபி போன்ற வயிற்றுக்கு உபாதை செய்யும் பாக்டீரியாக்கள் எல்லாம் வந்து இதை அழித்து அந்த பாக்டீரியாக்களேருந்து நம்ம குடலை வந்து சரி பண்ணுது. அந்த வயிற்றோட்டம், வாந்தி, வயிற்று உப்புசம், ஏப்பம், நெஞ்சுக்கரிப்பு, அப்புறம் அல்சர் பிரச்சனைகள், ஃப்ளோட்டிங்ஸு இதெல்லாம் வந்து சரிப்படுத்துது. மேலும் இந்த ஓமம் வந்து ஒரு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருமல், சளி, மூக்குக்குழல் அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. ஓமத்தை வந்து குறைந்த அளவு வந்து நம்ம பயன்படுத்த வேண்டும். ஒரு 5 ml ஓம வாட்டராக வந்து பயன்படுத்தும் போது நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. இந்த ஓம வாட்டர், அப்புறம் வந்து ஓம சார்ந்த களி, உணவுகளில் வந்து ஓமப்பொடி இது போன்று இந்த நம்ம உணவு சேர்த்துக்கும் போது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நம்மளுக்கு தருது. அதுபோல் மாதவிடாய் சுழற்சியை வந்து சரி பண்ணுது. ஒழுங்கற்ற மாதவிடாய், அது போல் இந்த ஹார்மோன்ஸ் லெவல்கள்லாம் வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் லெவல் எல்லாம் வந்து சரி பண்ணுது. அதில் வந்து எப்படி அதை ஓமத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஓமம் 50 கிராம், கரிஞ்சீரகம் 100 கிராம், வெந்தயம் 100 கிராம் இவற்றை பொடியாக வறுத்து அரைத்து வைத்துக்கொண்டு ஒரு 48 நாட்கள் தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிடும்போது நம்ம ஹார்மோன்ஸ் லெவல் எல்லாம் ஒரு கர்ப்பப்பை வந்து பலமாக்க செய்யுது. மேலும் இருதயத்தையும் வந்து பலமாக வைத்திருக்க உதவுகிறது. கெட்ட கொழுப்புகள்லாம் நீக்கிறது. LDL, triglycerides போன்ற கெட்ட கொழுப்புகள் எல்லாம் வந்து குறைச்சி இதயத்தை வந்து ஒரு வலிமையாக வச்சிருக்கு. மேலும் உடல் பருமன் சார்ந்த பிரச்சனைகளையும் இந்த ஓமம் வந்து சரி பண்ணுது. மேலும் மூட்டு வலிகள், அலர்ஜி, வீக்கம் இதற்கு வந்து ஓமம் ஒரு நல்ல ஒரு மருத்துவ பயனை தருது. இந்த ஓமத்தை வந்து நம்ம மூச்சுக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, ஈரமான துணியில ஓமத்தை வந்து முகர்ந்தா மூக்கடைப்பு இதெல்லாம் வந்து சரி செய்யும். முகம் வந்து பொலிவு பெறும். வந்து இப்போ ஓமத்தை வந்து குறைவாகவே பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது நல்ல அதிக நன்மை தரும். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள்லாம் குறைந்த அளவு வந்து ஓமத்தை பயன்படுத்தி பயனடையலாம். இதே போல் ஓமத்தோட மருத்துவ பயன்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த ஓமத்தை நாமும் பயன்படுத்தி நலம் பெறுவோம். நன்றி.